Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸுக்கு எப்படி ஆரி ஒர்க் டிசைன் கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஸோ நான் இது எல்லாமே புதிய ப்ளவுஸில் தான் போட்டிருக்கேன், ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில். பட் உங்ககிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். எந்த ஒர்க்குமே போடாமல் வச்சுருப்பீங்க. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லைஃப்பில் ஊசியே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிற பிகினர்ஸ் கூட இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணி பார்க்கலாம். தென் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிற நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ பார்த்துட்டு நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்திருக்க த்ரெட்டு பார்த்திங்கன்னா மிஷினில் ஸ்டிச் பண்ணுற ஜரி த்ரெட். இதுக்கு உள்ளாடி நீங்கள் பிரித்து பார்க்கும்போது இது மாதிரி நார்மல் த்ரெட் இருக்கும். நம்ம இதை பிடிச்சி இழுத்தா உடஞ்சி வரும். அதே டைமு நம்ம ஆரி ஒர்க்குக்கு ஒரு ஜரி பயன்படுத்துவோம். அந்த ஜரி பார்த்திங்கன்னா நம்ம அதோட ஜரியை பிரித்து பார்க்குறப்போ அதில் ஒரு பிளாஸ்டிக் த்ரெட் இருக்கும், கங்கூஸ் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எவ்வளோ தான் உடச்சா நினச்சாலும் அந்த த்ரெட்டு வந்து உடையாது, கட் ஆகாது. நம்ம சிசர் வச்சு கட் பண்ணால் மட்டும்தான் கட் பண்ண முடியும். இப்போது ரெண்டு கட்டையில் த்ரெட் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் சிங்கிள் த்ரெட்டாக வேணும்னா நீங்கள் போட்டு ஸ்டிச் பண்ணலாம். நிறைய நேரம் ஸ்டிச் பண்ணாதான் நல்லா பார்க்குறதுக்கு பார்வையாக பெரிய லைனாக கிடைக்கும், திக் லேயராக கிடைக்கும். இது வந்து நம்ம சிங்கிளாக நம்ம பயன்படுத்த வேண்டாம். அதனால தான் நான் இப்படி ரெண்டு த்ரெட்டையும் ரெண்டு கட்டை த்ரெட் எடுத்து அதை நாட்டு போட்டு எண்டில் ஒரு முடிச்சு போட்டு இது மாதிரி ஒரு பாபில் சுற்றி எடுக்கிறேன். இப்போ நம்ம பாபில் சுற்றுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிஷினில் நம்ம இந்த த்ரெட்டை யூஸ் பண்ணுறப்போ த்ரெட்டு நல்ல மெலிசாக இருக்கிறனால, மெலியதாக இருக்கிறனால நம்ம மிஷினில் ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம த்ரெட்டு வந்து உடஞ்சிரும், கட் ஆகிரும். சரியா தைக்கிற டைம் ஸ்பீடில் கட் ஆகிரும். ஸோ நான் இதை வந்து பாபில் சுற்றி ஸ்டிச் பண்ணுறேன். பாபினை வந்து பாபின் கேஸில் போட்டுட்டு ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எந்த கலரில் ஜரி எடுக்கிறீங்களோ அந்த ஜரிக்கு ஏற்றவாறு நீங்கள் மிஷின் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ சில்வருன்னா ஒயிட் எடுத்துக்கோங்க, கோல்டனுன்னா நீங்கள் இது மாதிரி கோல்டு கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. எந்த கலரில் ஜரி எடுக்கிறீங்களோ அதுக்கு நீங்கள் மேட்சிங்காக த்ரெட் யூஸ் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போது ஒரு ரஃபாக ஒரு கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்குறேன், ஸ்டிச்சஸ் எப்படி வருதுன்னு. அதுக்கப்புறமா நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணலாம். நான் இந்த ஒர்க் பண்ணியிருக்கல மோஸ்ட்லி வந்து ஜரி போட்டு தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. நார்மலாக ஆரி ஒர்க்குக்கு வாங்கி வச்சுருக்க த்ரெட் இதில் ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது ஒரு சாரியும் ப்ளவுஸும் சேர்ந்துருக்க ஒரு சாஃப்ட் சில்க் தான். எல்லாம் ஒரே கலரில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதில் பேலருக்கு கொடுப்பேன் தான். பேலருக்கு கொடுத்தா மட்டும்தான் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா இடையில கோல்டன் கலரில் வந்து அவங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் கோல்டன் கலர் த்ரெட் தான் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள், ஜரியை நான் எப்படி சுற்றினேன்னு பாபினில். ஸோ அது மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. என்கிட்ட கோல்டன், காப்பர், சில்வர் 3 கலர்லேயும் நான் ஆல்ரெடியே டபுள் லேயராக சுற்றி வச்சுருப்பேன் நிறைய த்ரெட்டு. ஸோ எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் டைட்டாக த்ரெட்டு வருத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை நான் என்ன பண்ணேன்னா ஒரு வாட்டி கூட ஸ்டிச் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம மிஷினில் ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவுக்கு கண்டிப்பாக இது மாதிரி எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும் அந்த இடத்த மார்க் பண்ணி வைக்கணும். ஏன்னா ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய தேவையில்லை. அதனால் ஓரத்துக்கு இது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணலாம். லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். மெயினாக திங்க் பண்ணுங்க, மெயினாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்டிச் பண்ணுற பிளேஸ் பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தில் தான் நம்ம தையல் விழணும், நல்ல பக்கத்தில் விழக்கூடாது. இப்போது ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணேன், திரும்ப அதே இடத்துல தான் திரும்ப ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணுறேன். இப்படி 2-3 வாட்டி ஸ்டிச் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும் சடனாக பார்க்குறப்போ. இப்போ கழுத்துக்கும் அதே மாதிரி ஓரத்துக்கு பார்டர் அடித்து எடுக்கலாம். அதுவும் நான் 2-3 வாட்டி அடித்தேன். அடித்ததுக்கப்புறமா இது மாதிரி கடைகள்ல எல்லாம் இப்போது பீட்ஸ் கிடைக்குது. டேப்லெட் பீடு, 5 mm சைஸ் கட் பேலெல்லாம் கிடைக்குது. இதெல்லாம் B7000 க்ளூவில் தான் ஒட்டினேன். டேப்லெட் கட் பீடு வந்து சாரி கட் பேல் பீடு வந்து நமக்கு அதை ஒட்ட தான் முடியும், ஸ்டிச் பண்ணுற முடியாது. டேப்லெட் பீடு வந்து ஒட்டலாம், ஒட்டிட்டு ஸ்டிச் பண்ணலாம். சரியா? அதனால் ஸ்டிச் பண்ணுவேன் கண்டிப்பாக. அப்போது அங்கங்கே இது மாதிரி வச்சு விட்டுருந்தேன். அழகாக ஒட்டினதுக்கப்புறமா சீக்கிரமே காஞ்சிடும். B7000 clue வந்து சீக்கிரமாக காஞ்சிடும். அதே டைமு இலகவும் செய்யாது. நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணாலும் போகாது. ஸோ நம்பிக்கையாக நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போது சாதாரண தையல் ஊசி தான், கை நூல் போடுற ஊசி தான் எடுத்திருக்கேன். அதில் ப்ளவுஸோட கலரில் தான் நம்ம எப்போவுமே த்ரெட் எடுக்கணும் பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறப்போ. இப்போது நார்மல் நீடில் 11ஆம் நம்பர் ஊசி, இது கடைகளில் கிடைக்கும், நீங்கள் கேட்டு பாருங்கள். 11ஆம் நம்பர் ஊசியில் த்ரெட்டை டபுளாக போட்டு இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். டேப்லெட் பீடு மட்டும்தான் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ அதை நான் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த டேப்லெட் பீடுக்கு பாதியில் இருந்து பீட்ஸ் கோக்கணும். இது வந்து சுகர் பீடு தான், white cut bead, sorry white cut bead. இதை வந்து பாதியிலிருந்து தான் நான் கோக்குறேன். அதே டைமு அடுத்த சைடும் பாதி வரை நம்ம கோத்தெடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து புதுசாக தான் நீங்கள் இப்போ வீடியோஸ் பார்க்குறீங்க, மாறி மாறி ஷேர் பண்ணுறீங்க. ஸோ நான் ஃபுல் கிளாரிட்டியோட வீடியோ சொல்லி கொடுத்தா மட்டும்தான் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஸ்டிச் பண்ண முடியும். நிறைய பேர் இப்போ தான் ஸ்டிச் பண்ணி பழகுறீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. இப்போது ரெண்டு சைடும் நான் இது மாதிரி பாதி பாதிக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த நடுவில் மட்டும் ஒரு ஜாயிண்ட்டுக்கு அந்த பீட்ஸ் வந்து இலகாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்டிச் தான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறமா சுகர் பீடு, இப்போ கலர் கலராக சுகர் பீட்ஸ் கிடைக்கிது. கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இது, க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரு பீடு வந்து நடுவில் மட்டும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ கிளியராக பார்த்தா தெரியும், நான் பேசுகிறது புரியாதவங்களுக்கு கூட வீடியோவை பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன். இப்போ டேப்லெட் பீடுக்கு மேல் பக்கமாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேல் எடுத்திருந்தேன்.
3 mm size பேல் எடுத்திருக்கேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ அதையும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நீட்டாக ஒரு புட்டாஸ் கிடச்சிருச்சு. இது வந்து கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பார்டருக்கு எந்த ஒர்க்குமே கொடுக்கல, அதனால தான் நான் நெருக்கமாக கொடுத்துருந்தது. பார்டருக்கு ஏதாவது ஒர்க்கு கொடுத்துருந்தேன்னா இவ்வளோ நெருக்கமாக கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அதையும் சொல்லியிருந்தேன். நீங்கள் பார்டர்ஸுக்கு ஏதாவது சிலவங்க லேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, லேஸ் இல்லாமல் பீட்ஸ் ஏதாவது நீங்கள் லைனாக ஒட்டுறதா இருந்தால் ஒட்டலாம், ஸ்டிச் பண்ணலாம். அப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் உள்ளாடி வந்து புட்டாஸ் கம்மியாக கொடுத்தா போதும். சரியா? எல்லாம் கூட கஜ கஜேன்னு பண்ணி அதோட ஒர்க்குக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் போயிடும். அதனால் பண்ணுற ஒர்க்கை நீட்டாக பண்ணுங்கள். எங்கே கஜ கஜ ஒரு கம் ஒரு பாக்கெட்டு பீட்ஸ் வாங்கினேன், ஸோ இதை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை, இந்த ப்ளவுஸு ஃபுல்லாகவே நான் அதை ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. எந்த ஒர்க்குக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்கள். தென் இதில் பார்த்தீங்கன்னா சாரியும் ப்ளவுஸும் சேம் கலராக வந்ததுனால நான் ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது. இப்போ டேப்லெட் பீடுக்கு ஆஃப் சைஸில் ஆஃபில் தான் நான் வந்து பீட்ஸு ஃபுல்லாக ரவுண்டாக சுற்றி ஸ்டிச் பண்ணலை, பாதிக்கு பாதி தான் கொடுத்துருந்தேன். அதனால் என்ன பண்ணேன்னா பேலுக்கும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரவுண்டாக இது மாதிரி பாதி ரவுண்டுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு எண்டில் ஒரு பேல் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். 3 mm சைஸ் பேல் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு பொட்டு வச்சு அதை சுற்றி நம்ம சின்ன சின்ன பொட்டு வச்ச மாதிரி அப்படி ஒரு அட்ராக்ஷனாக இருந்துச்சு. இப்போ அந்த பேலுக்கு மேல் பக்கத்தில் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 பீடு சேர்த்து எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த 2 பீடுக்கும் நடுவில் பார்த்து நான் வந்து க்ரீன் கலரில் பெரிய சுகர் பீடு கொஞ்சம் 2 mm சைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பீடு வந்து அதை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மொத்தத்தில் இது வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப இஷ்டப்பட்டிருந்து நெக்ஸ்ட் டைம் நான் எனக்கு ட்ரை பண்ணுறப்போ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். இப்போ வந்து வெரைட்டி வெரைட்டி பீட்ஸ் எல்லாம் நிறைய கடைகளில் கிடைக்கிது, ஆன்லைனில் கிடைக்கிது. சப்போஸ் உங்களுக்கு கடைகளில் கிடைக்காட்டி கூட நீங்கள் கொரியர் போட்டு வாங்கிக்கோங்க. எங்கிட்டே நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்கள் ஆன்லைனில் திங்ஸ் எங்கே வாங்குறீங்க, எப்படி என்ன அதுன்னெல்லாம் கேட்குறீங்க. ஸோ வர நாட்களில் நமக்கு பிஸ்னஸாக பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. எல்லா புட்டாஸும் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ஒரு ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவ் ஒர்க் பண்ணியிருந்தேன். அடுத்தடுத்த ஸ்லீவை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறது. இப்போ நீட்டாக ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குல்ல. இப்போ கழுத்துக்கு வந்து என்ன ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். கழுத்துக்கு சேம் ஒர்க்கை கொடுக்கல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுத்துருந்தேன். அங்கங்கே இது மாதிரி B7000 glue போட்டு ஒட்டி விட்டுருந்தேன். இதில் ரவுண்டு கட் பேலை மட்டும்தான் நான் ஸ்டிச் பண்ணலை, டேப்லெட் பீடெல்லாம் ஸ்டிச் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவேன். இப்போது இதே இடத்துல நம்ம வேறு ஒர்க்கு தான் கொடுக்க போகிறோம் கழுத்துக்கு.
இப்போ பார்த்திங்கன்னா நான் 3 சுகர் பீட் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு பேல் எடுத்திருக்கேன். இப்போது உங்களுக்கு இதை விட குட்டியாக வேணாலும் தைக்கலாம், நீளமாக வேணாலும் தைக்கலாம். இதுதான் கரெக்டு பொசிஷன் கரெக்ட். ஏன்னா 3 பீட்ஸு 4 பீட்ஸு கிட்ட நம்ம எடுக்கிறப்போ லூஸ் விழாது, கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா இடையில நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபஸ்ட்டு கொடுக்குறப்ப வி ஷேப்பில் விரித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நீளமாக நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நடு வந்து கொஞ்சம் ஏற்றி ஸ்டிச் பண்ணுறப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதே மாதிரி தான். ஸோ நம்ம ஒயிட் பேலுக்கு வந்து க்ரீன் கலரில் ஒர்க் பண்ணியிருக்கோம் சைடுக்கு. அப்போ க்ரீன் கலருக்கு ஒயிட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். நான் ஸ்டிச் பண்ணுறப்போ ஒரு கை வந்துட்டு போச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. ஹஸ்பண்டு கேட்டாங்க, ஏன் இது மாதிரி ப்ளவுஸுக்கு ஸ்லீவுக்கு பண்ணாதே, நீ ஏன் பண்ணாதே, இது வேறு கொடுக்கேன்னு. ஸோ எனக்கு தோணுச்சு ஸ்லீவுக்கும் நம்ம கழுத்துக்கும் ஒரே மாதிரி கொடுக்க வேண்டாம்னு தோணுச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலரில் ஸ்டிச் பண்ணியிருக்க டேப்லெட் பீடுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒயிட் கட் பீட்ஸ் கொடுத்துருந்தேன், 2 பீட்ஸ் கொடுத்துருந்தேன். 2 பீடுக்கு எண்டில் பார்த்திங்கன்னா சுகர் பீடு க்ரீன் கலரில் கொடுத்துருந்தேன். ஸோ மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன் மாற்றி மாற்றி. கழுத்துக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த ஸ்லீவுக்கு புட்டாஸ் ஏன் கொடுக்கலைன்னா ரொம்ப நேரம் ஆகிட்டு இருந்துச்சு. அவசரமாக கொடுக்க வேண்டிய ப்ளவுஸ் வேறு, அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி கொடுத்துருந்தேன். தென் என்கிட்ட வந்து அந்த கஸ்டமர் 500 ரூபாய்க்கு ஏதாவது ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒர்க்கை சார்ஜ் வந்து 500 ரூபாய். தென் அவங்களோட சாரியை தான் ஓரம் அடித்து கொடுத்துருந்தேன் கொண்டு வந்ததுமே. அப்புறமா இந்த லைனிங்கெல்லாம் அவங்க தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸ்டிச்சிங் காஸ்ட் 200, அப்படி 700 ரூபா வாங்கியிருந்தேன். சாரி ஓரம் அடித்ததுக்கு வாங்கலை. ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. அந்த கஸ்டமர் கேட்டது மாதிரியே நான் கொடுத்துருந்தேன். ரொம்ப அட்ராக்ஷனாகவும் இல்லாமல் பார்க்குறதுக்கும் சிம்பிளாக இருக்கணும், ஆனால் ரொம்ப ரிச் லுக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஹாப்பி, அந்த சிஸ்டர் ரொம்ப ஹாப்பி. எனக்கு கமெண்ட்டும் போட்டிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இது ஓகேவா ஒர்த்தா அப்படிங்கிறத மறக்காமல் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். ஏது ப்ளவுஸ் உங்களுக்கு இஷ்டப்பட்டோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். இது வந்து ரெட் கலர் ப்ளவுஸ். இதுவும் வந்து சாஃப்ட் சில்க் தான். பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்லீவுக்கு எந்த ஒர்க்கும் தேவையில்லை, ஸ்லீவே அட்ராக்ஷனாக தான் இருக்குது பஃப் ஸ்லீவ். ஸோ இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸுக்கு எப்படி நான் ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணணும் அதே மாதிரி ஸ்லீவுக்கும் கழுத்துக்கு வந்து நான் வந்து ஆல்ரெடி ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, கோல்டன் கலரில் த்ரெட்டு தெரியுது. ஸோ இப்போ வந்து இதுக்கு ஒர்க்கு மட்டும் கொடுத்தா போதும். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதுக்கு பீஸ் 1000 க்ளூ தான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் நான் டேக் பண்ணுறேன், சரியா, என்னெல்லாம் திங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அங்கங்கே நான் வந்து எடை எடையாக கோடு கிடக்கு பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். 1 இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக டாட் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ரேங்குலர் கிளிப் ஸ்டோனை நம்ம இதில் ஒட்டி விடலாம். ஒரு கவர் 15 ரூபாய் தான். ஸோ உங்கள்கிட்ட கிளிப் ஸ்டோன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே நான் டேக் பண்ணுவேன் ப்ராடக்ட்டு. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் அதில் கூட சர்ச் பண்ணி வாங்கலாம். இப்போ அங்கங்கே ஒட்டி விட்டதுக்கப்புறமா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து வீட் பீடு தான் எடுத்திருக்கேன். கோதுமை பீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ வீட் பீடு எடுத்திருக்கேன். வீட் பீட் ப்ளஸ் ஒரு சுகர் பீட் எடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக வந்துருச்சு எனக்கு. நான் இது இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ பார்த்தேன், ட்ரை பண்ணியிருந்தேன். பட் இது அவங்க வந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. இதோட காஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 300 வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு நான் 300 வாங்கணும்னு தான் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறமா நான் வீடியோ போட்டிருந்தேன். போட்டப்போ எல்லோரும் சொன்னாங்க 350 வாங்கலாம் அப்படின்னு. ஸோ திரும்ப நான் 350 வாங்கியிருந்தேன். ஏன்னா ப்ளவுஸ் நான் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன் சரியா. அப்படி 350 வாங்கியிருந்தேன். இப்போது அங்கங்கே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். தென் ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு எண்டில் ஒரு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். 3 mm சைஸ் தான். இப்போ அங்கங்கே இது மாதிரி புட்டாஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஸோ ப்ளைனாக நீங்கள் ஏதாவது குர்த்தி வாங்கினா அதை கூட இந்த நெக் டிசைன் ஸ்லீவுக்கெல்லாம் இதை ட்ரை பண்ணலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு 2-3 வாட்டியெல்லாம் போட்டிருப்பீங்க. பட் அதில் எந்த ஒர்க்கும் இருக்காது. அதுக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீட்டாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கண்டிப்பாக வீடியோக்கு எண்டில் வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒர்த்தா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதுவும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு தான் ஒர்க் பண்ணினேன். இப்போ எல்லாம் டெய்லி டெய்லி நான் வீடியோஸ் போடுறது கிடையாது. ரீசன் என்னென்னா டைம் இல்லாதனால தான். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் வந்து திலகம் ஷேப்பில் கிளிப் ஸ்டோன்ஸ் தான் எடுத்திருக்கேன். கோல்டன் கலரில் எடுத்திருந்தேன். சாரியும் கோல்டன் கலர் ஜரி தான் வருது. தென் ரவுண்டு கிளிப் ஸ்டோன் எடுத்திருந்தேன். ஃபுல்லாகவே இது கிளிப் ஸ்டோன் ஒர்க்கு தான் வரும். தென் ட்ரையாங்குலர் ஷேப்பில் இது ஒரு பேக்கெட் நம்ம வாங்கினோன்னா 2-3 ப்ளவுஸுக்கு சிம்பிளாக ஒர்க் பண்ணலாம் சரியா. ஸோ நம்ம திங்ஸ் வாங்குறப்போ கொஞ்சம் ஹோல்சேல் ஷாப்லேருந்து வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நமக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கும். நம்ம கஸ்டமர்கிட்ட இருந்து அதிக ரேட் வாங்குற மாதிரியும் இருக்காது. இப்போது சிங்கிளாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒயிட் கிளிப் ஸ்டோனை வந்து நான் ஒட்டி எடுக்கிறேன். இப்போ அதுக்கு சைடெலாம் 3 இடத்துல இது மாதிரி டாட் வச்சுக்கோங்க. 2 சைட்லேயும் அதுக்கப்புறமா நடுவுலையும். உங்களுக்கே தெரியுது நான் எப்படி பண்ணுறேன்னு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோஸ் வந்து வீடியோ பார்த்தாலே புரியும். இது நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, என்னோடய வீடியோ வந்து காது கேட்காத ஒருத்தங்க 1-2 பேர் பார்க்குறாங்க. ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் தான். இது எனக்குன்னு தெரியாது. அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க கமெண்ட் பண்ணப்போ டைப் பண்ணாமல் நான் என்ன பண்ணேன்னா வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன். அப்போ தான் அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ எனக்கு ஒரு சைடு ஹாப்பியாக இருந்து ஒரு சைடு கஷ்டமாக இருந்துச்சு.
அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. நம்ம எவ்வளவு கழிவுகள் நமக்கு கிடைச்ச பின்னையும் டேலண்ட்டு கிடைச்ச பின்னையும் நம்ம அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். கண்ணு காதெல்லாம் நல்லா இருந்துகிட்டே நம்ம எதுவுமே பண்ணலை. ஸோ அவங்க வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறமா வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன், சாரி டைப் பண்ணியிருந்தேன். டைப் பண்ணி மெசேஜ் போட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், வெளியெல்லாம் ஸ்டிச் பண்ணுறேன், உங்கள் வீடியோஸ் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா இடையில வந்து நம்ம 2 பீடு தென் சீக்வன்ஸ் ஒர்க்கெல்லாம் இதில் கொடுக்கலாம். நான் வந்து இந்த கிளிப் ஸ்டோனுக்கு இடையில ஸ்டோன்ஸு 2 பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 300 ரூபாய் வாங்கியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது அடுத்த ப்ளவுஸ் பார்க்கலாம். அடுத்த ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணலை. ஸ்லீவ் ஜாயின் பண்ணாமலே இதுக்கு நம்ம சிம்பிளாக ஒர்க் பண்ண போகிறோம். இந்த சாரிக்கு வந்து கோல்டன் கலர் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ கோல்டன் ஜரி தான் எடுத்திருந்தேன். மேட்சிங்காக கோல்டன் கலருக்கு நம்ம த்ரெட் வந்து கோல்டன் காம்பினேஷனில் இருக்கிற மாதிரி எடுத்திருந்தேன். தென் டபுள் ஸ்ட்ராண்டாக த்ரெட்டை நான் சுற்றி எடுத்திருந்தேன் பாபில். ஸோ கோல்டு ஒர்க்கானனால கோல்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு சில்வர் வேணுனாலும் சில்வர் யூஸ் பண்ணலாம். எது வேணுமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் காப்பர் ஒர்க்கும் நான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட இந்த ஒர்க்கை நான் இந்த வாரத்துக்கு 3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணினேன். இப்போது த்ரெட்டை மிஷினில் போடணும். நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்குது, மிஷினில் என்ன த்ரெட் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. ஸோ மிஷினில் த்ரெட்டு போட்டதுக்கப்புறமா பாபின்லேருந்து இது மாதிரி த்ரெட்டை மேலே எடுத்துட்டு பாபின் கேஸில் நம்ம இருக்க அடியில் இருக்க த்ரெட்டை மேலே எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா ரஃபாக ஒரு கிளாத்தில் நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். ஸ்டிச் பண்ணிட்டு தான் நம்ம மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நீட்டாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்லீவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எங்கே ஸ்டிச் பண்ண வேண்டாம். இப்போ நான் ஸ்டிச் பண்ண போகிற இந்த அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுவும் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததான். டிசம்பரில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். சிம்பிள் ஒர்க்கு கேட்டிருந்தாங்க. 1 இன்ச் கேப்புக்கு இது மாதிரி 3 புட்டாஸ் 3 பீட்ஸ் வச்சு புட்டாஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நீட்டாக ஈஸியாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து மார்க் பண்ணி எடுத்திருந்தேன். இது வந்து சைனா பென்சில். ஸோ இந்த பென்சிலோட எண்டில் பார்த்திங்கன்னா இது மாதிரி பேப்பர் தான் இருக்கும். ஸோ மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த பென்சில். தென் நம்ம இதை ஷார்ப்னர் வந்து அடிக்கடி தேடி கண்டுபிடிக்கணும், இது அப்படி ஒன்றும் கிடையாது. ஸோ மார்க்கெட்டில் இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 10 ரூபா 12 ரூபா இருக்கும். 6 ஆக் பேட்டர்ன் தான் போட போகிறேன். 6 ஆக் பேட்டர்ன் நிறைய போட்டிருப்பேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். 6 ஆக் பேட்டர்னை இது மாதிரி போட்டதுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்டிச் பண்ணணும். கழுத்துக்கும் சேம் 6 ஆக் பேட்டர்ன் தான். இப்போது நான் வந்து ஈஸியாக வரைஞ்சிட்டேன். உனக்கு என்னப்பா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து போடணுன்னா இது மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு கோடை போட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இது மாதிரி ஓரத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஜரியை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இந்த 6 ஆக் மேலே நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். வேணும்னா நீங்கள் இப்போ இன்னொரு கோடு போட்டிங்களா, நீங்கள் இப்போ பார்க்குறதுலேயே தெரியுது இன்னொரு கோடு ஆப்போசிட்டில் போட்டிருக்கேன்னா அந்த கோடையும் வேணால் ஸ்டிச் பண்ணிவிட்டு இடையில 6 ஆக் பேட்டர்ன் கொடுக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். நான் ஒரு ப்ளவுஸுக்கு இதே மாதிரி ரெண்டு சைடுமே கோடு போட்டு இடையில 6 ஆக் பேட்டர்ன் கொடுத்துருந்தேன். இப்போது இதே மாதிரி நான் ஃபுல்லாக கழுத்துக்கும் கைக்கும் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பட் இதில் வந்து நான் பார்டருக்கு மட்டும்தான் ஜரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன், வேறு எங்கேயும் ஸ்டிச் பண்ணலை. நீட்டாக ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்துருச்சு. நான் வந்து இந்த கோடு போடாமலே ஸ்டிச் பண்ணுவேன், நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ நம்ம கை நூல் போடலாம். இதுக்கு நான் பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக த்ரெட்டு வந்து நீடில் எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் 8 எடுத்திருக்கேன். ஏன் நான் 8 எடுத்தேன்னா பெரிய பீட் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன், அதனால் நீடில் நம்பர் 8 எடுத்திருக்கேன். இப்போது ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு சென்டர் பகுதியில் பீட்ஸ் எடுத்திருக்கேன். 4 mm சைஸ் பீடு எடுத்திருக்கேன். நீங்கள் 3 mm வேணும்னா யூஸ் பண்ணலாம், சுகர் பீடு வேணாலும் யூஸ் பண்ணலாம். 4 mm சைஸ் பீடை ஒவ்வொரு பீடாக நீங்கள் இந்த ட்ரையாங்குலர் ஷேப்புக்கு உள்ளாடி ஃபில் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இது சிங்கிள் ட்ரையாங்குலராகவும் ஸ்டிச் பண்ணலாம், ரெண்டு சைடுக்கு 6 ஆக் பேட்டர்னுக்கு இடையிலையும் ஸ்டிச் பண்ணலாம். அதனால தான் நான் சொன்னேன், இடையில வந்து நீங்கள் இந்த இன்னி ஒரு கோடு மாதிரி கூட ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் அட்ராக்ஷனாக இருக்கும். பட் நான் இதை வந்து சிம்பிளாக, ஆனால் இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. சிம்பிளாக பண்ணுறதுனால இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு சிங்கிள் பீடாக ஒவ்வொரு பீடாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் பண்ணுறப்போ தான் அந்த பீட்ஸ் வந்து ஏதாவது பிடிச்சி இழுத்தா கூட போகாது. ஏன்னா நான் இது மாதிரி நேரமாக ஒரு ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதில் வந்து சிங்கிள் லேயராக நான் போட்டு ஸ்டிச் பண்ணேன். ஒரே ஒரு ஸ்டிச் தான் கொடுத்துருந்தேன். என்னோடய ஹேர் விழுந்தே அந்த ஹேரில் நம்ம மாட்டேங்களா தெட்டு பிடிச்சி அது மாதிரி பிடிச்சே இழுத்துருச்சு. ஸோ அப்படி இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னது. ஸோ ஃபுல்லாகவே இதே பேட்டர்ன் தான் நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. டார்க் கலருக்கு மோஸ்ட்லி இந்த ஒர்க்காக கொடுங்க. டபுள் கலரில் நீங்கள் சாரீ வந்துன்னா, இப்போ சாரீ ப்ளவுஸ் வேறு வேறு கலரில் இருந்ததுன்னா நீங்கள் ஜரி த்ரெட்டுக்கு பதிலாக நம்ம 3 ரூபா த்ரெட் இருக்குது தெரியுமா, எம்ப்ராய்டரி த்ரெட்டு கூட யூஸ் பண்ணலாம். ஃபைனலுக்கு பாருங்கள், ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. இதோட ஒர்க்கிங் காஸ்ட்டு பார்த்திங்கன்னா 400 ரூபாய் வாங்கியிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்ல மறக்காதுங்க. 400 ரூபாய்க்கு இந்த டிசைன் ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணியே நான் தான் கொடுத்துருந்தேன். ஒர்க்கு 200 ரூபா, ஸ்டிச்சிங் காஸ்ட் 200 ரூபா. ஸோ ஆரி ஒர்க் போகிறதுக்கு பதிலாக இப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது அடுத்த ப்ளவுஸு இது பார்த்திங்கன்னா பஃப் ஸ்லீவ் வச்சு கேட்டிருந்தாங்க. கைக்கு கொஞ்சம் பார்டர் வர மாதிரி கேட்டிருந்தாங்க, நீளமாக வச்சு கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கு வந்து கிளாத்து பத்தலை. ஸோ நான் இது மாதிரி குட்டியாக பார்டர் வச்சு கொடுத்துருந்தேன். இதுக்கு வந்து டேப்லெட் பீட்ஸ் தான் எடுத்திருந்தேன்.
லாவெண்டர், டார்க் லாவெண்டர் கலர்லேயே டேப்லெட்ஸ் பீடு கிடச்சிருச்சு. ஏன்னா வீட்டு பக்கத்தில் தான், கொஞ்சம் ரேட் அதிகம் இருந்தாலும் நம்ம கேட்குற எல்லா பீட்ஸுமே கிடைக்கும், நமக்கு அதுதானே தேவை, அதனால் வாங்கியிருந்தேன். இப்போ 1.5 இன்ச்சு இல்லைன்னா 2 இன்ச்சு, 1.5 இன்ச்சு கேப்பு கரெக்டாக இருக்கும். 1.5 இன்ச்சு கேப்புக்கு இது மாதிரி டாட் வச்சுக்கோங்க. டாட் வச்சதுக்கப்புறமா இதில் நம்ம டேப்லெட் பீடை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுவும் ரொம்ப ஈஸியாக அட்ராக்ஷனாக இருக்கிற ஒரு ஒர்க்கு தான். என்னடா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க டைம் இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீடில் நம்பர் 8 எடுத்திருக்கேன். ஏன்னா 8 நம்பர் நீடில் வந்து இந்த பீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. சுகர் பீட் எதுவும் நம்ம இதில் ஸ்டிச் பண்ண போகிறதில்ல. ஸோ நீடில் நம்பர் 8 கரெக்டாக இருக்கும். இப்போ த்ரெட்டு வந்து ப்ளவுஸோட கலரில் எடுத்து ஃபஸ்ட்டு டேப்லெட் பீடை ஸ்டிச் பண்ணலாம். டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 2 வாட்டி இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நம்ம சைடில் வந்து கட் பேல தான் ஒட்ட போகிறோம். B7000 clue இருக்கிறப்போ நம்ம நீட்டாக ஒட்டலாம். இல்லைன்னா நம்ம ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணி காய வைக்கிறப்போ நல்ல வெயிலில் நீங்கள் காய வைக்கணும். அது தண்ணியிலேயே காஞ்சி ஒரு மாதிரி ஆகிரும், சீக்கிரமாக இலகிரும். ஸோ ஃபஸ்ட்டு டேப்லெட் பீடை இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டேப்லெட் பீடு இது மாதிரி குட்டி கவரில் கிடைக்காது மோஸ்ட்லி. இது மாதிரி 10 ரூபா பேக்கெட்டில் கிடச்சுன்னா நீங்கள் அப்படி வாங்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு லாபமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு நஷ்டம். டேப்லெட் பீடு மோஸ்ட்லி வந்து 100 பீஸு 50 பீஸ் அப்படி தான் கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ பீட்ஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு இது மாதிரி 1.5 இன்ச்சு கேப்புக்கு டேப்லெட் பீடை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா க்ளூ ஒட்டணும். இப்போ க்ளூவை பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சமாக காஞ்சி வந்துருக்கிறப்பவே அந்த டிப்பில் இருக்கிறத நீங்கள் தொடச்சி வச்சிங்கன்னா இப்படி ஒட்டி இருக்காது. இல்லைன்னா அதில் இருக்க க்ளூவே அதோட கேப்பில் வந்து ஒட்டிடும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இப்போது வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நடுவுலையும் ஒரு டாட் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் கட் பேல் தான் ஒட்ட போகிறோம். ஒயிட் கட் பேல் தான். ஸோ இது மோஸ்ட்லி கடைகளில் கிடைக்கிறதில்ல. நீங்கள் கிடச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகவே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக ஒரு ஒர்க் பண்ணிட்டு ஓடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதே டைமு இந்த ஒர்க் பண்ணுறப்போ நமக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாகவும் இருக்கும், காசும் கொஞ்சம் அதிகமாக வாங்கலாம். ஒரு 100 ரூபா வாங்குற இடத்துல 150 ரூபா கிடைக்கும். இப்போ இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ ரூபா வாங்கினேன்னா 400 வாங்கியிருந்தேன். 200 ஸ்டிச்சிங் காஸ்ட்டு ப்ளஸ் 200 ரூபா இந்த ஒர்க்குக்கு வாங்கியிருந்தேன். இதில் என்னடா பெரிய ஒர்க் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கைக்கும் நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன், கைக்கும் கழுத்துக்கும். தென் பஃப் ஸ்லீவ் வேறு. ஸோ பஃப் ஸ்லீவுக்கு கொஞ்சம் அதிகமாக ரேட் வாங்கலாம், 250 ரூபா ஸ்டிச்சிங் காஸ்ட்டு வாங்கலாம். ஸோ நான் வந்து 200 ரூபா ஸ்டிச்சிங் காஸ்ட்டு ப்ளஸ் 200 ரூபா ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சேர்த்து இது வாங்கியிருந்தேன். பார்த்தீங்களா, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. ஏன்னா சாரி வந்து இதுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பிஸ்தா க்ரீனில் வந்துருச்சு. ஸோ அட்ராக்ஷனாக தான் இருந்துச்சு. கைக்கு இதே ஒர்க்கு தான், ரொம்ப சிம்பிளாக உங்களாலேயும் போட முடியும். இதில் எந்த ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணணும்.
400 ருபீஸுக்கு இந்த ஒர்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டேப்லெட் பீடு கிடைக்கலன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த பீடு கிடைக்குதோ அதில் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம் தாராளமாக. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ், செகண்ட் ப்ளவுஸ் எந்த ப்ளவுஸுன்னு மென்ஷன் பண்ணி பார்க்குற எல்லோரும் தயவு செய்து எனக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் தான் என்னை மோட்டிவேட் பண்ணுறது. நான் கண்டிப்பாக எல்லா கமெண்ட்டுக்கும் ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். சப்போஸ் ரீப்ளை பண்ணலைன்னா மன்னிச்சுக்கோங்க. நான் வர நாட்களில் கண்டிப்பாக ரீப்ளை பண்ண பார்க்குறேன். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கരുത്. Thank you.